நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த பெருந்தேவபாணி அடிகள் அறுபத்தொன்று முதல் அறுபத்தேழு வரை. விண்முதற்பூதம் ஐந்தவை நீயே, புத்தியும் நீயே, முத்தியும் நீயே, சொலற்கரும் தன்மை தொல்லோய் நீயே. அதனால் கூடலாலவாய் குழகன் ஆவது அறியாது அருந்தமிழ் பழித்தனன் அடியேன். ஈண்டிய சிறப்பின் இணையடி கீழ் நின்று வேண்டும் அது இனி வேண்டுவன் விரைந்தே. இதன் பொருள், விண்முதலாகிய ஐந்து பூதங்களும் நீயே, புத்தியாகவும் முத்தியாகவும் உள்ளவன் நீயே, சொல்வதற்கரிய தன்மைகளை உடைய பழமையை உடையவன் நீயே. அதனால் மதுரையில் கோயில் கொண்டுள்ள குழகனே, ஆவது அறியாத அருந்தமிழை புகழ்ந்து போற்றவில்லை. அடியேன் பொருந்திய சிறப்போடு உன் இரண்டு அடிக்கீழ் நின்று வேண்டியவற்றை இனி விரைந்து வேண்டுகின்றேன் என்கின்றார்.